வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்ம தமிழ்நாட்டுல நடந்த அந்த கரூர் இஷ்யூவை பத்தி எல்லாருமே காரசாரமா பேசிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு முழு காரணமும் டிவிகே தான், இல்ல இதுக்கு முழு காரணமும் இப்ப நடந்துட்டு இருக்கிற ஆளுங்கட்சி தான் அப்படின்ற மாதிரி எல்லா அரசியல் தலைவர்களும் பேசிட்டு இருந்தாங்க. அதுல சில அரசியல் தலைவர்கள் வந்து இவங்கெல்லாம் இதுக்கு காரணம் கிடையாது, மக்கள் தான் காரணம், யாரையுமே காட்டக்கூடாது, மக்களாகி இவங்களே இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சில அரசியல் தலைவர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலையில இப்போ யாருக்குமே பேட்டி கொடுக்காத, எந்த ஒரு விளம்பரத்துக்கும் அவருடைய ஆடியோ லான்ச்சுக்கும் சரி அவருடைய திரைப்படத்துக்கும் வராத ஒரு நபர், அதாவது தமிழ்நாட்டுல குறிப்பா அதிக ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருக்கிற நபர் வந்து இப்போ ஒரு ஆங்கில மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இது ரொம்பவே காரசாரமா பேசப்பட்டு வருது. அவர் என்னென்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா முதலாவது பேசின வார்த்தை கரூர் இஷ்யூ பத்தி தான் பேசியிருக்காரு. கரூர் இஷ்யூக்கு வந்து இண்டிவிஜுவல் பர்சன் வந்து காரணம் கிடையாது, ஒருத்தரை மட்டும் காரணம் சொல்ல முடியாது, இதுக்கு மக்கள் தான் காரணம். அது மட்டும் இல்லாம மீடியா தான் மெயினான காரணம் அப்படின்ற மாதிரி அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதுக்கு மக்களாகிய நம்ம முதல்ல சிந்திக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ரசிகரா இருங்க, ஆனா ரசிகரா இருக்கிற சூழ்நிலையில ஒரு வெறிதனமா இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ரசிகர்களாகிய நீங்க ரசிகரா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லது, ஆனா நீங்க இதுலயும் வெறிதனமா இவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு கூட்டம் சேராத அளவுக்கு நல்லது. கூட்டம் சேர்ந்தாலே அங்க வந்து அனாவசியமா சில காரியங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிரிக்கெட்ல இந்த மாதிரி இஷ்யூ நடக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எக்ஸப்ட் அந்த ஆர்சிபியில நடந்தது பாத்தீங்களா, அதை மட்டும் தவிர்த்து இவர் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் வீரர்களை பார்க்க எவ்வளவு ரசிகர்கள் வந்து ஸ்டேடியத்துக்குள்ளேயும் சரி அவ்வளவு பேர் சேர்றாங்க, அங்க எதுவும் நடக்கிறது இல்லை. ஆனா சினிமாக்காரர்களை பார்க்கும்பொழுது மட்டும் இந்த இஷ்யூ ஏற்படுது. இதனாலே எல்லாருமே சினிமாக்காரர்களை குறிப்பா சொல்ல போனா எல்லாருமே இவரை பின்பற்றவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டாவதா என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, எனக்கு இப்போ செப்பரேட்டா பிரைவசி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பிரைவசி இல்லாத சூழ்நிலையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட மகள் வந்து என்கிட்ட ஒண்ணு கேட்டா, அது ரொம்ப எமோஷனலா பேசியிருந்தாரு. எல்லா டேடியும் வந்து அவங்களுடைய சன்னு டாட்டரை வந்து கார்ல ஸ்கூல்ல விட்டுட்டு போறாங்க, ஆனா எனக்கு அந்த மாதிரி நீங்க வந்ததே இல்லையாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி அவங்க கேட்ட வார்த்தை ரொம்பவே எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது, எமோஷனலாகவும் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நானும் சில டைம் வந்து அவங்கள விடுறதுக்காக ட்ரை பண்ணுவேன், ஆனா நான் போற நேரத்துல அங்க கூட்டம் அதிகமாகவே ஏற்படும். கூட்டத்துல அங்க வர காவல்துறையும் சரி, அங்க இருக்கிற சில பெரிய ஆட்களும் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, சார் நீங்க கிளம்புங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த வார்த்தை எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும். நான் என் மகளை கூப்பிட்டு வர இடத்துல கூட எனக்கு பிரைவேசி இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே டச்சாவே இருக்கும். அதனாலே சில நேரத்துல வந்து எனக்கு என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி எனக்கு சில காரியத்தை ஏற்படுத்தும். குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் கூட இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நீங்க என்ன வந்து இந்த வாழ்க்கையில இந்த இடத்துல வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி இழக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு பேட்டியில கேட்கும்போது அவர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எல்லாரும் மாதிரியும் எல்லா மனுஷர் மாதிரியும் ஒரு டீ கடையில போய் நின்று ஒரு டீ குடிக்கணும், அந்த வாழ்க்கையை நான் வந்து உண்மையாவே இந்த இடத்துல வந்து நான் இழக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதையும் தான் இந்த அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அவர்களும் அந்த வார்த்தையை வந்து இவரும் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பார்த்திருந்தீங்கன்னா உண்மையாவே நீங்க எல்லாருமே என்னை வெறுத்திருப்பீங்க, ஏன்னா அந்த அளவு நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே பேசிட்டாருங்க. அவருக்குன்னு ஒரு குழு இருக்குங்களா, அந்த டீம் மூலியமா தான் இவரு எப்பயுமே எல்லா நிகழ்வும் அந்த டீம் கூட தான் இருப்பேன், எல்லாமே அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லா காரசாரமான நிகழ்வுலையும் அவங்க கூட தான் நான் இருப்பேன். அதுலயும் சில சம்பவங்கள் அங்க நடக்கும், அங்கேயே நான் சால்வ் பண்றது அப்படின்ற மாதிரியே என் வாழ்நாள ஃபுல்லாவே நான் கழிச்சிட்டேன். என் வாழ்நாளே பாதி நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பேட்டியில கொடுத்திருந்தாரு. அதனாலே நான் துபாய் போயிருந்தேன். துபாய் போனதுனால அங்க வந்து எனக்கு மோட்டார்ஸ்ல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அங்க நிறைய வந்து எனக்கு தேவையானதெல்லாம் இருந்தது. அதனால நாங்க அங்க வந்து இருக்கும்படியே இருந்தது. அதுவும் இல்லாம அவர் வந்து அவருடைய மனைவியை பத்தி சில விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல நான் என் மனைவிக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு ஷாலினி அவர்களை. ஏன்னா எனக்கு இருக்கிற இந்த வகையான பிரச்சனை, அதாவது அவர் உடம்புல மட்டும் 29 ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்களா, அது எப்படி ஒரு சினிமாக்காரருக்கு மட்டும் 29 ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா மட்டும் வெளியே வருது? மோட்டார் ஃபீல்டுல வந்து எவ்வளோ பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய நேம் எல்லாருமே யாருமே வெளியில வரல அப்படின்ற மாதிரி அதை அழுத்த திருத்தமா சொல்லியிருந்தாரு. அவங்க மனைவி பத்தி என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, என் மனைவி இல்லைன்னா இந்த வகையான சாதனைகளும் சரி எதுக்குமே என்னால பண்ணியிருக்க முடியாது, அவங்க தான் என்னோட பேக் போன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவங்க எல்லா டைம்லயும் என்னோட கூட இருந்து எல்லா நிகழ்வுலையும் அவங்க என்னோட கூட இருந்து என்னுடைய தேவைகளும் சரி என்னோட பிரச்சனைகளும் சரி எல்லாமே அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எனக்கு எப்பயுமே ஒரு நிகழ்வுலையும் சரி எனக்குன்னு ஒருத்தவங்க வேலைக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்க வந்து என்னோட பேக் எடுத்துட்டு வர்றது, அவங்க இதை வந்து எனக்கு பண்றது, அந்த சமயத்துலலாம் திடீர்னு அவங்க வேற ஏதாவது இஷ்யூல அவங்க போகும்போது நம்ம எதிர்பார்ப்போம், நான் இவ்வளவு பெரிய ஸ்டாரா இருக்கேன், நீ மட்டும் ஏன் இண்டிவிஜுவலா இந்த சூட் கேஸ் எடுத்துட்டு போற, பேக் எடுத்துட்டு போற, நீ ஒரு ஆள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணமும் நம்மளுக்குள்ள வரும்போது அதை நான் எப்பயுமே செய்ய மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த மாதிரி இருந்தேன். ஆனா நான் யாரையுமே எதிர்பார்க்காம என்னோட வேலையை நானே செய்யறதுல ரொம்பவே பக்குவமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளை அவர் வந்து அந்த பேட்டி மூலியமா தெரிவிச்சிருந்தாரு. அந்த பேட்டியில எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டோம் நம்மளை நேசிக்கிற அவங்கள நம்ம வந்து அவங்கள நம்மளுடைய வெறிக்காக அவங்கள வந்து தீர்த்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இது வந்து ரொம்பவே டச்சாக இருந்தது. அதுவும் இல்லாம அவர் வந்து விஜய்க்கு அவர்களுக்கு சப்போர்ட்டாவே சில வார்த்தைகளை பேசியிருந்தாரு. இண்டிவிஜுவலா அவரை மட்டும் குறை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமா. இதுலயும் கூட்டத்தை வந்து வெறிதனமா சேர்த்து அவங்களுடைய ஆசையை வந்து தீர்த்த கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் அவர்களை தாக்குற மாதிரி இந்த வார்த்தை இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நினைக்கிற சமயத்துல நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, உண்மையாவே ரசிகர்களை நம்ம வந்து எப்பயுமே இந்த மாதிரி நம்மளுடைய ஆசைக்காக தீர்த்த கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இது வந்து ரொம்பவே பரவலா பேசப்பட்டு வருது. இது இல்லாம விஜய் அவர்களுக்கு இவர் வந்து ஆதரவா இருக்காரு, ஆதரவா பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி டிவிகே அவர்களுடைய தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் பேசிய இந்த வார்த்தைகள்ல எனக்கு ரொம்ப டச்சா இருந்த வார்த்தை இந்த வார்த்தை தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஜித் அவர்கள் பேசிய இந்த வார்த்தைகள்ல உங்களுக்கு எது ரொம்பவே டச்சா இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.